வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் சென்னையில் நடைபெற இருக்கும் கோலோ இந்தியா போட்டி நிறைவிழாவில் பங்கேற்க வருமாறு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்தார் இந்நிலையில் இவ்விழாவில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் தமிழகம் வருவதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழ்நாடு அரசு கோரியுள்ள வெள்ள நிவாரணத் தொகையை உடனடியாக ஒதுக்கீடு செய்ய வலியுறுத்திட அனைத்து கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திக்க நேரம் கோரியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் இன்று தேனி திண்டுக்கல் மற்றும் நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது மேலும் நாளை தமிழ்நாட்டின் கடலோரப் பகுதிகளிலும் கன்னியாகுமரி நெல்லை தென்காசி விருதுநகர் புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களிலும் மற்றும் காரைக்காலின் ஒரு சில பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது மதுரை அலங்காநல்லூரில் ஜனவரி பதினேழாம் தேதியும் பாலமேட்டில் பதினாறாம் தேதியும் அவனியாபுரத்தில் பதினைந்தாம் தேதியும் ஜல்லிக்கட்டு நடைபெறும் என்று அம்மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார் தேர்தல் பிரச்சாரத்தை தடுக்கவே எனக்கு சம்மன் அனுப்பி வருகிறார்கள் என்று டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தெரிவித்துள்ளார் உலக முதலீட்டாளர் மாநாட்டில் ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்க்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னையில் நாளை நடைபெறும் மாராத்தான் போட்டி நடைபெறுவதையொட்டி போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கொடநாடு வழக்கில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் சாட்சியம் பதிவு செய்யப்பட்டுள்ளது தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் அவர்களின் மறைவிற்கு நடிகர் சங்கம் சார்பில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி இரங்கல் கூட்டம் நடத்தப்பட உள்ளதாக நடிகர் கார்த்திக் அவர்கள் அறிவித்துள்ளார் நேற்று டெல்லி சென்ற அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சோனியா காந்தி அவர்களையும் ராகுல் காந்தி அவர்களையும் சந்தித்து பேசினார் இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்க இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றுள்ளது மாநில காவல்துறை தலைவர்கள் டிஜிபி ஐஜிக்கள் பங்கேற்கும் மாநாடு ஜெய்ப்பூரில் இன்று நடைபெறவுள்ளது மேலும் இம்மாநாடு மூன்று நாட்கள் நடைபெறும் என்றும் இம்மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் பங்கேற்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இண்டிகோ நிறுவனம் பயணிகளுக்கு விதிக்கப்படும் எரிபொருள் கட்டணத்தை ரத்து செய்வதாக அறிவித்துள்ளது பொறியியல் நுழைவுத் தேர்வு எழுதுபவர்களுக்கு இடைவேளைக்குப் பிறகும் பயோமெட்ரிக் வருகை பதிவு கட்டாயமாக்கப்படுவதாக தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது கிளாம்பாக்கம் இணைப்பு சாலையில் பேருந்துகள் இயக்கப்படாது என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார் லட்சத்தீவில் ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு ஆகிய தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களின் சகோதரி ஒய் எஸ் சர்மிளா அவர்கள் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார் திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் அருகே வேப்பிலான் குளத்தில் புதிய நூலக கட்டடம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது குறு சிறு தொழில்துறை சார்பில் தென்னைநார் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார் தச்சங்குறிச்சியில் வருகின்ற ஆறாம் தேதி ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற உள்ளதையொட்டி போட்டியில் கலந்து கொள்ளும் காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கு ஆன்லைன் மூலம் டோக்கன்கள் வழங்கப்பட்டது கிளாம்பாக்கத்தில் ரயில் நிலையம் அமைப்பதற்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் வரலாறு காணாத அளவிற்கு பக்தர்கள் கூட்டம் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது உள்ளது அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையில் வருகின்ற ஜனவரி ஒன்பதாம் தேதியன்று அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை எழுபத்தெட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவேறுகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்